காரணம் சொல்ல போனால் நிறைய மாணவர்கள் திசை மாறத்துக்கு காரணமாக, நிறையன்னு சொல்லக்கூடாது, சில மாணவர்கள் திசை மாறத்துக்கு காரணம் வீடு என்று சொல்லலாம். வீட்டு சூழல், வீட்டு சமூகம், வீட்டு சூழ்நிலைகள், வீட்டில் இருக்கிற அங்கத்தவர்கள் அப்படியானவர்களும் சில மாணவர்கள் பிழையான வழியில் போகிறதுக்கு, திசை மாறி போகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். என்னென்னு சொன்னால் வீட்டில் புரிந்துணர்வு இல்லாமல் இருக்கும். ரிஸ்லான்.
நிச்சயமா சிவா, ஒரு பாடல் வரிகளில் கூட சொல்லுவாங்க தானே, என்னது, பிள்ளை நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு பிள்ளை வந்துட்டு நல்லதாக இருந்தாலும் தீயதாக இருந்தாலும் அந்த அன்னை வளர்ப்பினிலேன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இப்போ அதான் இல்லை, அது பழைய மொழி, இது புது மொழி ஒன்று வச்சிருக்கேன். என்ன தெரியுமா? அந்த பிள்ளை நல்லவராவதும் தீயவராவதும் நண்பன் வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்லி தான் நம்ம புதுசாக வச்சிருக்கேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. புதுசாக கண்டுபிடிச்சி நான் சொல்றேன், ஒரு புரட்சியாக கிளம்ப போறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, நான் அப்போவே அந்த நாசாவில் பிறக்க வேண்டிய அப்படி இங்கே வந்து பிறந்துட்டேன்னு வச்சுக்கலாமே.
ஆமாம் ஆமாம், தலைப்பு பற்றி கதைக்கலாம். அடுத்ததான் என்னன்னு சொன்னால் ரிஸ்லான், இன்றைய காலகட்டத்தில் அந்த மொபைல் ஃபோன், நெட், ஃபேஸ்புக்ன்றது தான் நிறைய மாணவர்களை ஆட்கொண்டிருக்கிற, ஆட்டி வச்சு கொண்டிருக்கிற ஒரு விடயம் என்று சொல்லலாம்.
நிச்சயமா சிவா, முகப்புத்தகம் அப்படின்னு சொல்கிறாங்க தானே, அந்த முகப்புத்தகம் நிறைய நிறைய மாணவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், முகப்புத்தகத்தை பார்த்து பார்த்து இப்போ தன்னை முகத்தை எந்த புத்தகமும் பார்க்குறதில்லை. அதாவது முகப்புத்தகத்தை பார்த்து பார்த்து எந்த புத்தகத்தையும் மாணவர்களை முகம் பார்க்குறதில்லைன்ற அளவுக்கு மாறிட்டு இப்போ சமுதாயம்.
நிச்சயமாக. அது மட்டும் இல்லாமல் அந்த விடயங்கள், அதாவது ஃபேஸ்புக் என்ற விடயங்கள்லேயே நிறைய மாணவர்கள், நிறைய இளம் சமுதாயத்தினர் தங்களை முழுமையாகவே ஈடுபடுத்தி கொண்டு இருக்கிறாங்க. அதுதான் கலாச்சாரம். அதாவது ஃபேஸ்புக் வச்சிருந்தாலே ஒரு கலாச்சாரம், அதாவது என்ன சொல்கிறோம், ஒரு மாடர்ன் பாய் அப்படி மாடர்ன் கேர்ள் அப்படி என்று நினைப்பாங்க. அப்படின்ற ஒரு எண்ணம் ஒவ்வொரு மனிதர், ஒவ்வொரு மாணவர்கள் மத்தியிலையும் ஆழமாக பதியப்பட்ட ஒரு விடயம் என்று சொல்லலாம்.
அதற்கான உண்மையான காரணம் என்ன என்று தெரியுமா சிவா?
சொல்லுங்க.
இல்லை, அதான் ஒரு ஃப்ரெண்ட் வந்துட்டு அல்லது ஒரு ஆசிரியர் வந்து கேட்பார், யாரெல்லாம் ஃபேஸ்புக்கில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். அந்த டைமில் ஒரு உண்மையிலேயே நல்ல பிள்ளைகள் இதெல்லாம் என்னென்னு தெரியாத பிள்ளைகள் என்ன செய்யணும் சொன்னால் சைலண்டாக இருக்கும். ஆனால் அந்த ஆசிரியர்கள் அப்படியோ தலையிலிருந்து கால் வரை பார்த்து ஒரு கேவலமான ஒரு சிரிப்பு ஒன்று சிரிப்பாங்க இல்லையா? அந்த சிரிப்புக்கு பயந்து தான் பிள்ளைகள்லாம் அதை பற்றி தேடணும், படிக்கணும், அது என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளுடைய ஆர்வங்கள் அப்படியே கூடி வர்றதுக்கு காரணம் அந்த தவறுதலான ஒரு வழிபாடு அப்படி தான் சொல்லலாம்.
நிச்சயமா அந்த பிறரை மிகைப்படுத்தி பேச வேணும், பிறர் தங்களை மிகைப்படுத்தி பேசணும் அப்படின்றதுக்காக தான் அந்த முகப்புத்தகம் அப்படியான விடயங்கள்ல நிறைய மாணவர்கள் ஈடுபடுறாங்க. அது இல்லாட்டி என்ன சொல்ற, பக்குவப்பட்டவர்கள் ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, வெளியிடங்களாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு மாணவனுக்கு முகப்புத்தகம் இல்லை அப்படி இப்படின்னு சொன்னால் அது ஒரு அந்த பிழையான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய அப்படியான ஒரு மனிதர்களும் இன்றைய காலகட்டத்தில் இருக்காங்க என்றே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய மாணவர்கள் தங்களை அப்படியே ஒரு ஹீரோவாக நினைச்சு பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைய காலகட்டத்தில் நிறைஞ்ச வளர்ந்து வர ஒரு விடயம் இந்த ரவுடிசம் என்று சொல்லுவோம். சண்டைகளுக்கு போகிற பெரிய அதான் அப்படி மாதிரி நான் தான் அப்படி இப்படின்னு அடிப்படைகளில் இடம்பெற அப்படியான விடயங்களில் தங்களை ஈடுபடுத்தி கொள்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறது, தங்களை ஒரு ஹீரோவாக மற்றவர்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாகவே அது இவைகள் யாவுமே சமூகம் ஒரு சீர்கேடுறதுக்கு ஒரு அடிப்படை காரணமானு சொல்லலாம். ஒவ்வொரு மாணவர்களும் இதெல்லாம் வாழ்க்கையே இல்லை, அப்படியே வாழ்க்கையே இல்லை, இந்த ஹீரோயிசத்தை நீங்கள் காட்டணும்னு சொன்னால் உங்களோட ஒரு நல்ல மனிதர்களாக இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் மாற்றி நிறைய சமூக பணிகள் அப்படியே செய்தீங்கன்னு சொன்னால் அதுதான் நிச்சயமாக ஒரு உயர்ந்த மனிதராக இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு மாணவர்களை பற்றி அதிகம் பேசப்படுதையா, எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விஷயம் மாணவர்களை பற்றி தான். மாணவர்கள் தான் எதிர்காலத்தின் கண்கள், இந்த நாட்டின் கண்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பற்றி தான் இந்த காலகட்டத்தில் நிறையவே பேசப்படுது. என்னன்னு சொன்னால் மாணவர்கள், மாணவர் சமுதாயம் சீர்கேடான ஒரு நிலையில் போகுது. அவங்க நிறைய பிள்ளைகளை விடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தப்படுது. அந்த சந்தர்ப்பத்தை தவிச்சு இதுக்கு கூடாத விடயம், இது நல்ல விடயம் என்ற ஒரு மாணவர்கள் அந்த பக்குவத்தோட அந்த விடயத்தில் விலத்தி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் அட்வைஸ் பண்ணணும். அதாவது தெரிஞ்சவங்க எந்த விதத்தில் ஒரு பிள்ளைக்கு ஒரு விடயத்தை சொன்னால் அந்த போய் அந்த பிள்ளையை நல்லபடியாக சேரும், அந்த பிள்ளை கேட்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஒவ்வொருவரும் வச்சுக்கொள்ளணும். முக்கியமாக பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அந்த முறையில் அந்த விதத்தை கையாண்டு அந்த மாணவர்களுக்கு பிள்ளையான விடயங்கள் அப்படியே பக்குவமாக சொன்னால் நிச்சயமாக அவங்க கேட்பாங்க. எடுத்த உடனே பிழை செய்தால் கண்டிக்கிறது மட்டுமே கடமையாக நினைச்சு யாருமே செயற்படாதீங்க. என்னன்னு சொன்னால் இந்த காலகட்டம் முற்றிலுமே மாறுபட்ட காலகட்டம் என்று சொல்லலாம். நவீன யுகம். அப்படியான யுகத்தில் நம்ம பழைய காலத்தில் வந்து அம்மா மேரெல்லாம் சொல்லுவாங்க, நாங்களாம் இப்படி இருந்ததே இல்லை, இப்படியெல்லாம் செய்ததே இல்லை, அம்மா அப்பானா நாங்கள் இப்படி பயப்படுவோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியான ஒரு காலகட்டமே இல்லை. இது முற்றிலுமே மாறுபட்ட காலகட்டம். நிச்சயமாக புரிந்துணர்வோடு செயற்பட்டால் வீடுகளில் எந்த ஒரு பிள்ளையுமே மாற்றலாம். அன்பால் இயல முடியாதது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லலாம் ரிஸ்லான்.
அப்படி ஒரு உண்மையான கருத்துக்கள் நிறைய நிறைய காணப்பட்டு கொண்டிருக்கிறது. சரி, அப்படியோ நாங்கள் இந்த வேலையோட நிகழ்ச்சியிலேருந்து நிறைய அப்படியோ நாங்கள் அப்படியோ நிகழ்ச்சியை முடிச்சுக்கொள்ள போகின்றோம். நாளை இதே வேளை காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சியை அப்படியோ சந்திக்கலாம். அதற்கு முதல்ல முக்கியமாக இரண்டு தலைப்பு சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நான் மறந்து விட்டேன். அந்த அந்த தலைப்பு எப்படி சொல்லிடுங்களே சிவா? அது அப்படி என்ன முக்கியமானது சொன்னால், அந்த பாடசாலை மாணவர்களில் முதலாவதாக ஆசிரியர்கள் பாடசாலை மாணவர்களை பிறர் மாணவர்களாக பார்க்காம தன்னுடைய பிள்ளைகளாக பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லதான் முதலாவது அந்த தலைப்பு. இரண்டாவது என்ன சொல்லணும்னு சொன்னால், அந்த மாணவர்களுடைய பிள்ளை தாய்மார்கள் இருக்காங்க தானே, தாய் தந்தைகள், அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவித்தல் என்னென்னு சொன்னால், தன்னுடைய பிள்ளையோட சக்ஸஸ்னாலும் ஓகே, ஃபெயிலியர்னாலும் ஓகே, தன்னை கண்காணித்து கொள்ளுங்க. அவர் என்ன செஞ்சு கொண்டு இருக்காரு, என்ன செய்ய போகிறாரு, அவரோட பிளான் என்ன அப்படின்னு சொல்லி கண்காணித்து கொண்டிருங்க அப்படின்னு அந்த இரண்டு முக்கியமான தலைப்பினை சொல்லிக்கொண்டு நாளை காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சியில் அப்படி உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றென்றும் உங்கள் அன்புடன் AL Mohammed Rizlan.
இன்றைய கருத்துக்கள் அனைத்துமே அனைவருக்கும் பிரயோஜனமான கருத்துக்களாக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நானும் ரிஸ்லானும் அப்படியே விடைபெற்று செல்ல போகிறோம். தொடர்ந்து அப்படியே Tamarai FM நிகழ்ச்சிகளோடு அப்படியே தொடர்ந்து இணைஞ்சு கொண்டிருங்க. www.thamaraifm.com எனும் இணையதள முகவரியினூடாகவும் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோனும் ஃபேஸ்புக் பேஜினூடாக அப்படியே இணைஞ்சு கொண்டு உங்களோட நிகழ்ச்சிகளோடு அப்படியே கேட்டுட்டே இருங்கன்னு சொல்லி எங்களோட சொந்தங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு அப்படியே நாங்கள் நிகழ்ச்சியை விட்டு நிறைவு செய்ய போகிறோம். அப்படியே போக போகிறோம். உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் சிவனிதா.
வணக்கம் நேர்களே, இது உங்கள் Tamarai FM.
இலங்கை புது வெளிச்சம் பூத்தது Tamarai FM ஒண்ணு. கேக்குது பல நிகழ்ச்சி, கேட்டதும் மனசுக்கு பெரும் மகிழ்ச்சி. என் மனசுக்கு புது ராகம் கேக்குது தாமரை புது பாட்டு. 1 2 3 4 ஐயோ இது நம்ம ஊரு குரல் பாரு.
பாட உச்சி மேல உச்சி போய் கால் தடத்தை பதிச்சு தலை நிமிர்ந்து நிக்கு பாரு.
கேளு கேளு நல்லா கேளு, Tamarai FM இது நல்லா கேளு. கேளு கேளு நல்லா கேளு, Tamarai FM இது நல்லா கேளு.
இருக்கும் தளர்த்து பூவென என்னை கெடுத்து மயக்கம் கலைக்க நீரன மொத்தம் தெளித்து பறக்கிறேன் நான். அழைத்து போ நீ இன்னும் மேலே.
ஓ பெண்ணே பெண்ணே, இது கண்ணுள்ள காதல். பெண்ணே பெண்ணே, இது கட்டற்ற காமம். பெண்ணே பெண்ணே, இரவதன் திரையில் நீயும் நானும் வரைகிறோம் காதல்.
இருக்கும் தளர்த்து பூவென என்னை கெடுத்து மயக்கம் கலைக்க நீரன முத்தம் தெளித்து பறக்கிறேன் நான். அழைத்து போ நீ இன்னும் மேலே. மெதுவாய் மெதுவாய் என்னுள் நீ வா என்றே வந்தாய். தண்ணீர் போலே சூழ்ந்து தீ போய் என்னை எரி என்றேனே எரித்தாய்.
ஓ தினமும் தினமும் எரியச் செய்வோம், இரவோ பகலோ எரியச் செய்வோம், ஒளியை வீசும் காதல் செய்வோம் பெண்ணே.
இருக்கும் தளர்த்து பூவென என்னை கெடுத்து மயக்கம் கலைக்க நீரன முத்தம் தெளித்து பறக்கிறேன் நான். அழைத்து போ நீ இன்னும் மேலே.
ஆடை நம் ஆடை நம்மேல் கோபம் கொண்டோடி செல்ல.
நரகத்தின் வாசல் வரை நாமும் சென்று வந்தோமே இங்கே.
ஓ, நிலவின் மேலே கீறல் உண்டு, உன்னகங்கள் வானை கீற மேகம் ஏறி காதல் செய்வோம் பெண்ணே.
குச்சி முட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரண்டி என் செல்ல குட்டி. காதலிக்கும் பொண்ணுக்கெல்லாம் பசங்க நாங்க போன குட்டி. மியா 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 மியா. அடி குச்சி முட்டாய் குருவி ரொட்டி வாங்கி தரண்டி என் செல்ல குட்டி. காதலிக்கோ பொண்ணுக்கெல்லாம் பசங்க நாங்க போன குட்டி. அண்ணாமலை ரஜினிய போல காச வாரி நான் இறக்கிறண்டி. நம்ம அண்ணாமலை ரஜினிய போல காச வாரி நான் இறக்கிறண்டி. அந்த மொட்டை.